Hello மக்களே, இன்னைக்கு நான் போகிற வழியில் இதை பாருங்க, இந்த பொம்மைகள் வாங்கலாம். எப்போவும் ஏதாவது ஒன்று யாருக்காவது gift கொடுக்கணுன்னா கூட நான் இந்த மாதிரி பொம்மை வாங்கி தான் கொடுப்பேன். வந்தேன், வந்தப்போ தான் யோசித்தேன், எப்படி இவங்க மூணு குழந்தைங்களை வச்சுட்டு இதுக்குள்ளே இருக்காங்க. அவங்கக்கிட்ட பேசி பார்த்தப்ப எனக்கு தெரிஞ்ச அரைகுறை ஹிந்தியில் பேசி பார்த்ததுல அவங்க சொல்கிறது என்னென்னா, பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சாமா. அவங்க வந்து சண்டிகர்லேருந்து இங்கே வந்து அவங்க இருக்காங்க. ஸோ இந்த வெயிலில் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் என்ன பண்ணுறது அப்படின்றாங்க. குழந்தைங்க இங்கே பக்கத்தில் ஏதோ ஒரு ஸ்கூலுக்கு போதாமா, ராத்திரி சேஃப்டி இருக்கான்னா சேஃப்டி இருக்குது, சில நேரத்தில் பயமாக இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ நம்ம வந்து சொல்லுவோம், வந்தாரே வாழ வைக்கும் தமிழ் அப்படின்னு தான் ரொம்ப பெருமையாக பீத்திக்குவோம். பட் அது எந்த எந்த மாநிலத்துலேருந்து எங்கேருந்து வந்தாலும் சரி, பாஷை தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டியும் சரி, நான் இந்த மாதிரி வந்து குழந்தைங்கள வச்சுட்டு இந்த வெயிலில் வெளியில் உட்காந்துட்டு டென்ட்டு போட்டுட்டு இருக்கிறவங்கள பார்க்கும்போது நம்ம கஷ்டமாக தான் இருக்குது. பட் அவங்களோட வாழ்வாதாரம் இதுதான் பாருங்க. பிளாஸ்டர் பாரிஸ் இது வந்து கண்டிப்பாக அது உடஞ்சி போகும். நம்ம வந்து அசால்ட்டாக தூக்கி கால் தட்டினால உடஞ்சி தான் போகும். பட் இது வந்து எவ்வளவோ பேர் வந்து காஸ்ட்லியாக நம்ம gift கொடுக்குறோம், அது கொடுத்தா தான் பெருமை நினச்சிட்டு ஒரு பத்தாயிரத்துக்கு இருபதாயிரத்துக்கு ஐயாயிரத்துக்குலாம் கொடுக்குறோம். நானும் அந்த தப்பு நிறைய பண்ணியிருக்கேன், எல்லாரும் பண்ணுறது தான். ஒரு பெரிய விஐபி பார்க்கும்போது அவங்களுக்கு தகுந்த மாதிரி நல்லதாக இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் நான் நிறைய பேருக்கு இந்த மாதிரியும் வாங்கி கொடுத்துருக்கேன், வீட்லேயும் ஃபுல்லாக வச்சுருக்கேன் நான். ஸோ இந்த மாதிரி கலைஞர்கள் இந்த மாதிரி கையில் ஒர்க் பண்ணிவிட்டு ரோடு வெயிலில் ஓரமாக டென்ட்டு போட்டுட்டு வெளிநா வெளி மாநிலத்துலேருந்து வந்து வேலை பார்க்குறவங்களுக்காக நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். இந்த எங்கேயாவது நீங்கள் ரோட்டில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நின்று வாங்குங்க. ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா நானூறுரூவா தான், தப்பு இல்லை. வாங்கி அதை உங்கள் வீட்லேயும் வச்சுக்கோங்க, இல்லை கிஃப்டாக யாருக்கா கொடுக்கலாம். ஓகே, நன்றி. என்னால் முடிஞ்ச உதவி அவங்களுக்கு, இந்த குழந்தைங்களுக்கு ஆப்பிள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தேன், இளநீ வாங்கி கொடுத்தேன். அது எப்படி காட்டணுமான்னு தெரில எனக்கு, அதெல்லாம் காட்டினா விளம்பரம்னு சொல்லிடுவீங்க. அதனால் நான் எப்போவுமே அப்படி தான், ஏதாவது இருந்தால் பக்கத்தில் ஏதாவது இருந்தால் அந்த குழந்தைங்க பார்த்தா வாங்கி கொடுப்பேன். ஸோ நன்றி. எல்லோரும் இந்த மாதிரி கடைகளுக்கு, ரோட் சைடில் உள்ள கடைகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.